அனைவருக்கும் வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு இன்று எந்தெந்த ஊர் நாடகம் நடைபெறும் பார்க்கலாம். எம்.முரளி நாடக அமைப்பாளர் தெள்ளார். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் கீழ் கதிர்பூர் வை காஞ்சிபுரம். ரோஜா நாடக மன்றம் நெடுங்குணம் வை சேத்துப்பட் டு வந்தவாசி. ஸ்ரீ ஹரிபிரகாஷ் நாடக மன்றம் தண்ணீர் பந்தல் வை வெடால் ஈசிஆர். ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் இடம் ஒலக்கூர் வை திண்டிவனம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் கனகுப்பம் வை விழுப்புரம். ஸ்ரீ சீதாராமன் மேடை நாடக மன்றம் என்ற நாடகம் இருந்தது, கேன்சல் ஆகிவிட்டது. எதனா நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றமும் நாடகம் இருந்தது, இன்று கேன்சல் ஆகிட்டது. எதனா இருந்தால் சொல்லுங்கள். ரெண்டு நாடகம் கேன்சல் ஆகிட்டது. ஸ்ரீ ராமஜெயம் நாடக மன்றம் சுத்துப்பட்டு வை செஞ்சி. சீனிவாசா நாடக மன்றம் நடைபெறும் இடம் தண்டலம் புதூர் வை சோத்துப்பாக்கம். பூவரசன் நாடக மன்றம் மேல் மேல் நகரம் பேட்டை வை பாயப்பந்தல். முருகன் சீதா நாடக மன்றம் மகரல் வை அனந்தம்பாக்கம். செம்பருத்தி நாடக மன்றம் இடம் லட்டூர் லட்டூர் திருக்கைக்குன்றம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தெருக்கூத்து நாடக மன்றம் கிளியா நகர் வழி உத்தரமேரூர் டு எண்டத்தூர். கட்டக்கூத்து நாடக மன்றம் பாந்தாலி அம்மன் கட்டைக்கூத்து நாடக மன்றம் பெருநகர் வழி மானாமதி. வீர பாஞ்சாலி நாடக மன்றம் நடைபெறும் இடம் நெடுங்கல் வை செய்யார். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் இடம் பெரிய பெரிய அழகாடி மேல் மருவத்தூர். இத்தனை நாடக மன்றத்தான் நாடகம் இருக்கிறது. எதனால் நாடகம் தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 66795961561 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் புதிதாக உதயமாகிறது யூடியூப்பில். என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டப்புன்னு பில் பட்டனை அழுத்துங்க. நன்றி. எதனா தவறாக பேசினாலும் மன்னிக்கவும். இதுதான் புதிதாக உதயமாகிறது. முரளி நாடக அமைப்பாளர் தெள்ளார் உள்ளது. உடனே புக்கிங் செய்யுங்க. வணக்கம், நன்றி.